அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் உபயோகமான பதிவாகவே இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக ஆணித்தனமாக வந்து சொல்ல முடியும். நம்ம விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் வேண்டுதல் நிறைவேறுவதற்கும் நம்ம நிறைய இறை வழிபாடு வந்து செய்கிறோம், நிறைய பரிகாரங்கள் வந்து செய்கிறோம். ஒரு சிலருக்கு பலன் கிடைச்சிருது, ஒரு சிலருக்கு பலன் கிடைக்காம இருக்குது. இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வேண்டுதல் மட்டும் நடந்துருச்சுன்னா போதும், மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீரவே தீராதுன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம், முக்கியமாக சொல்லணுன்னா கடன் பிரச்சனையாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நோய் தொற்று ஏதாவது இருக்கலாம் அவங்களுக்கு, சரிங்களா? ஏதாவது உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று வரும். அடுத்தது திருமணமாகாமல் தள்ளி போயிட்டே இருக்கும். அடுத்து திருமணமாகி இத்தனை வருஷமாச்சே, குழந்தை பாக்கியமே கிடைக்க மாட்டேங்குதே, அப்படியே வந்து குழந்தை உண்டானாலும் அது கலைஞ்சு போயிடுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் வந்து இருக்கும். எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, சரிங்களா? நான் இப்போ சொன்னது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 4-5 பாயிண்ட் தான், இதெல்லாம் பேசிக் அப்படிங்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாது, இதெல்லாம் தீரவே தீராது, கனவுல கூட நான் நினச்சி பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நடக்கலைன்னா கமெண்ட்டில் என்னையே வந்து கூட நீங்கள் தாராளமாக வந்து திட்டலாம். இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படிங்கும்போது நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் எப்பேற்பட்டதாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யூகிச்சுக்கோங்க. எண்ணி 48 நாட்களுக்குள்ள உங்களுடைய விருப்பங்கள் கண்டிப்பாக வந்து நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நிறைவேறிய தீரும். அதில் உங்களுக்கு துளி கூட சந்தேகம் வேணாம், சரிங்களா? நான் சொல்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக எண்ணி 48 நாட்களுக்குள்ளே நிறைவேறும். அது என்ன 48 நாட்கள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மண்டலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு மண்டலம், அதாவது ஒரு விளக்கேற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு விரதம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ குலதெய்வ மண்ணே எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் பூஜை செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த ஒரு மண்டலம் இப்போ கோவில்லே பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ பார்த்திங்கன்னா அந்த 48 நாட்களுக்குமே இறைவனுக்கு ரொம்ப சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. மேலும் 48வது நாளுக்குன்னு தனியாக பூஜை வந்து செய்வாங்க. இப்போ அந்த ஒரு மண்டலம் நம்ம ஒன்று செய்யும் போது ரொம்ப ரொம்ப அது ஸ்ட்ராங்காக மாறிடும். அப்போ அது வந்து பொய்யா போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக தான் இந்த 48 டேஸ்ன்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அதுக்கான ஒரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 10ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு மகா சங்கடகர சதுர்த்தியானது மாலை நேரத்தில் வந்து தொடங்குது. பொதுவாக கந்தசஷ்டி விரதம் வந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க சதுர்த்தி திதியில் வந்து தொடங்குவாங்க. 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாள், 1 நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரதம் வந்து இருப்பாங்க.
அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு தான் வந்து அந்த மகா கந்த சஷ்டி ஐப்பசியில் வரும் இல்லையா, அதனுடைய முதல் நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ 48 நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வந்து தொடங்கலாம். ஏற்கனவே இது குறித்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே வீடியோ கூட நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். அப்போ இன்னைக்கு இந்த நாள் வந்து ஒரு ஆரம்ப நாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நீங்கள் இப்போது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போதும் சரி, இல்லை நைட்டுக்குள்ளனாலும் சரி, நீங்கள் இதை வந்துட்டு எழுத தொடங்குங்க. இப்போ புதுசாக ஒரு நோட்டு நீங்கள் வாங்கிட்டு எழுதுறது அப்படிங்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது, சரிங்களா? இன்றைக்கி தொடங்கி ஒரு 48 நாட்கள் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி வரும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தின் 27ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எழுதுகிற மாதிரி வரும். இப்போ நடுவில் எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்க, வேலை விஷயமா போகிறீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் அங்கேயே கூட நீங்கள் இந்த நோட்டை எடுத்துகிட்டு போயிடலாம், சரிங்களா? அடுத்து எழுதுவதற்கு நீங்கள் ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரும், இப்படி தொடர்ந்து 48 நாட்கள் எழுதணுங்கிறீங்களே, நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பீங்க. பீரியட்ஸ் ஆனால் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. மற்றபடி வந்து நான் சொல்கிற இதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து எழுதலாம், சரிங்களா? அதே போல் இப்போ அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் குளிச்சுட்டு வந்து இதை எழுதலாம். அதே போல் எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 21 முறை மட்டும் நீங்கள் எழுதுங்க, சரிங்களா? 21 முறை எழுதுனா போதும். ஒரு நாளைக்கு 21 முறை அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது நான் இன்றைக்கி இதை எழுத தொடங்குறேன், இது தொடங்குறது கண்டிப்பாக எனக்கு நல்லதில் தான் முடியும், இது எழுதுவதன் மூலமாக நான் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல மனசுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கோங்க. நம்பிக்கை இல்லாமல் நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அது கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்காது. அது வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அதனால் இது எழுதுகிறோம், நமக்கு நடக்கும், இது மட்டும்தான் உங்கள் மனசில் வந்து இருக்கணும். சரி, இப்போ ஒரு நோட்டு வந்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா பேப்பரில் எழுதுறதுனால எழுதலாம், அதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? இப்போ வந்து பேப்பர் பேனா இதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் பேப்பரில் வந்து சீரியல் நம்பர் போட்டுக்கோங்க. 1லேருந்து ஒரு 21 வரைக்கும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. இது ஒரே வரி தான் வரும், சரிங்களா? இதை நம்ம 21 முறை எழுதுறதுக்கு நமக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. நீங்கள் வந்து இதை சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து எழுத தொடங்குங்க. நைட்டுக்குள்ளே எப்போ வேணாலும் எழுதுங்க. 21 முறை எழுதுங்க. இதை பூஜை அறையில் வைக்கிறதுனா வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் வீட்டில் எங்கே வச்சா பத்திரமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நீங்கள் வச்சுக்கோங்க. மறுபடியும் நாளை காலையில் எழுந்துக்கோங்க, குளிச்சுட்டு இதே மாதிரி வந்து எழுதுங்க. பீரியட்ஸ் டைம்லேயுமே நீங்கள் குளிச்சுட்டு தாராளமாக வந்துட்டு நீங்கள் இதை எழுதலாம். இந்த ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமேங்கிறத சாதாரணமாக நம்ம எந்த நாளில் சொல்ல தொடங்கினாலும் எழுத தொடங்கினாலும் அதில் காரிய சித்தி அப்படிங்கிறது உறுதி. அதில் துளிகோடு உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், சரிங்களா? அதுவும் இந்த மகா கந்த சஷ்டியினுடைய ஆரம்ப நாளான இன்னைக்கு நம்ம எழுத தொடங்குறது இன்னும் சிறப்பு. அதாவது மகா கந்த சஷ்டி ஆரம்பம்னா அந்த 6 நாட்கள் தான் வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த 48 நாட்கள் நம்ம இந்த ஒரு மண்டலம்னு கணக்கு எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு இந்த நாளை வந்துட்டு நான் இந்த மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இன்றிலிருந்து தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நீங்கள் இது 21 முறை எழுதும்போது உங்கள் தலையெழுத்தில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்காது, நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எழுதியிருந்தால் கூட அதையெல்லாம் வந்து மாற்றுவதற்கான சக்தி இந்த வரிக்கு வந்து உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாக இருக்கிறதுக்கு, அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்கணுமோ அது எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் குறிப்பிட்டு இந்த வேண்டுதல் தான் அந்த வேண்டுதல் தான் கூட மனசில் நினச்சிக்க வேண்டாம். இதை நீங்கள் எழுதுனீங்கனாவே உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக டக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் ஒன்றுன்னா ஒன்று மட்டும் தரமாட்டார். அவர் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு காரியத்தை பண்ணுறோங்க போது அதை அள்ளி தருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம், சரிங்களா? நிறைய அனுபவம் எனக்கு வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தந்திருக்காரு. உடம்பெல்லாம் சிலிர்க்குது இதை சொல்லும்போது. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நடக்கலைன்னா என்ன வந்து கமெண்ட்டில் நீங்கள் என்ன வேணால் திட்டுங்க, அதெல்லாம் நான் கேட்டுக்க தயாராக இருக்கிறேன். இறைவனுடைய அருளால் எனக்கு அந்த மாதிரி எதுவும் வராது. ஏன்னா கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுத்துருவார். அப்புறம் எங்கே போய் நீங்கள் என்ன கமெண்ட்டில் திட்டுறது? அதனால தான் நான் இவ்வளோ உறுதியாக வந்துட்டு சொல்கிறேன், சரிங்களா? எந்த வீடியோவுக்காக நான் இவ்வளவு உத்தரவாதம் வந்து கொடுத்துருக்குறேன்னா கொடுத்ததில்லை. ஆனால் இதுக்கு என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஏன்னா முருகப்பெருமான் உங்களை கைவிடவே மாட்டார். இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னுட்டு இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் இதை எழுத தொடங்குங்க. 21 முறை வந்து எழுதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறுங்க. எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. என்னால் எப்படி வந்து இது உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னே வந்து தெரியல. நீங்கள் அவசியம் வந்து இன்றைக்கி தொடங்குங்க, சரிங்களா? இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. இது குறித்து நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு முறையாவது கமெண்ட்டில் இந்த ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமேங்கிறத எல்லாரும் இப்போவே இந்த வீடியோ பார்க்கும் சமயத்திலே பதிவிடுறது இன்னும் நல்லதுங்க. ஏன்னா எத்தனை பேர் வந்து நான் சொன்னதை நம்பி எழுத போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இன்றைக்கி நீங்கள் அதை எழுதணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி வந்து உங்களை எழுத சொல்கிறேன். விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வந்து எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.